இந்த பைரவி என்ன நினைச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பார்த்து இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அஞ்சலி அவ கண்டிப்பா நம்ம சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுதான் ஆகணும், கேப்பா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கான்பிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி தான் தனக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியா வந்து நின்னுட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இப்பதான் இந்த பைரவிக்கு தெரிய வரப்போகுது. அதாவது அஞ்சலி இருந்துட்டு இந்த கம்பெனியை என் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா மாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு நேரத்துல இல்ல நீ வந்து பாத்தீங்கன்னா என் பேர்ல தான் மாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பைரவி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா புத்திசாலித்தனமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் செஞ்சு கடைசியில இந்த அஞ்சலி பேர்ல தான் இந்த கம்பெனியை வந்து மாத்தணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சீட்டு குலுக்கி போட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இது அஞ்சலியோட பேர் வந்து இந்த அஞ்சலியோட பேரை வந்து பாத்தீங்கன்னா இப்போ வைக்கிறதுக்கு தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா அந்த சொத்தை எல்லாத்தையுமே சுருட்டுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலியால அதாவது ஆஹ் இப்போ பைரவிக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, முதல்ல பைரவிக்கு பிரச்சனை, அடுத்ததா தான் நம்ம கார்த்திக்கு. பைரவியை முதல்ல இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா வரப்போறா அப்படின்றதான் வந்து சொல்லணும். ஏன்னா பைரவி நினைச்சா நம்ம நினைச்சதுதான் இனிமே எல்லாமே நடக்க போகுது, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம என்ன சொல்றோமோ அதன்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி கேட்பா அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா இப்போ அஞ்சலி போறது, அதாவது அவ போற ரூட் வந்து பாத்தீங்கன்னா தனியா இருக்கிறது மட்டும் இல்லாம மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பைரவிய இப்போ மட்டம் தட்டிட்டு போயிட்டே இருக்கா. இப்போ அவ பேருக்கு கம்பெனி மாறணும், அந்த பேரு இன்னும் அந்த பதவி இது எல்லாத்தையுமே மாறணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலியோட பேருக்கு மாத்திட்டாரு. அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இப்போ அந்த பைரவி வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னு நினைச்சாங்க, இங்க நம்ம ஒரு மகாராணியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா இந்த வீட்டு வேலைக்காரியா இருக்கிறதுக்கு கூட லாக்கி இல்லை அப்படின்ற அளவுக்கு இந்த அஞ்சலி சில சம்பவங்களை செய்யறா. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதுசா இந்த கம்பெனியோட பேரை மாத்திட்டு இந்த கம்பெனிக்கு எம்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பெயர் சூட்டும் விழா இங்க நடக்க ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாம ஆபீஸ்ல இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு அடுத்ததான் நம்ம கார்த்திக்கும் அஞ்சலியும் வரும்போது அவங்களோட எம்டி வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து welcome பண்ணணும் இல்லையா. அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒரு அல்லக்கை, அதாவது ஏற்கனவே நம்ம கௌதம் கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தா, அப்படி வேலை செஞ்சது மட்டும் இல்லாம எஸ் எஸ் கே தாக்ஷாயினி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஆஹ் இங்க நடக்கிற ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா தாராவாரத்துக்கு. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலி கார்த்திக் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இப்போ பொக்கே வாங்கிட்டு வந்து கொடுக்குறது இந்த மாதிரி. அதுலயும் இந்த பைரவிய டீல்ல மொத்தமா விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் welcome பண்ணது ஓகே, அதை ஏத்துக்கலாம். கடைசியில ஆஹ் அதாவது இன்னொரு மாலையை கொடுங்க, இன்னொரு பொக்கேவை கொடுங்க, அது வந்து பாத்தீங்கன்னா மேடத்துக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம பைரவிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அப்பாடா இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கே திருப்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா அந்த பொக்கேவை கொண்டு போய் இந்த அஞ்சலி கையில கொடுத்ததை பார்த்த உடனே பைரவிக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதாவது பைரவியோட அந்த ஒரு அதாவது அவங்க இருக்கிற ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு இருக்கிற அந்த மரியாதை, மதிப்பு இது எல்லாமே டோட்டலாவே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதை கூட பைரவி மன்னிச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி சொல்லக்கூடிய விஷயம் பைரவிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமே இந்த கம்பெனிக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் ஓனர், நாங்க ரெண்டு பேரும் தான், அதாவது நாங்க தான் எம்டி அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம, நாங்கன்னா கார்த்திக்கும் நானும் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது, நாங்க தான் இதோட ஓனர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா அதை ஸ்ட்ராங்கா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்பதான் இந்த பைரவிக்கு தெளிவா உரைக்க போகுது எந்த அளவுக்கு நம்ம முட்டாளா இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அஞ்சலி இனிமே நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, கௌதம் பேர்ல இந்த கம்பெனி இருக்கும் போதாச்சும் கூட எனக்கு இங்க மதிப்பு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது எதுவுமே இல்லை. இதுக்கு மேலேயும் நான் சும்மா விட போறது கிடையாது, நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, இந்த கம்பெனி மட்டும் உன் பேருக்கு வந்தா அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, முதல்ல கார்த்திக் பேர்ல இருந்து இந்த சொத்து எல்லாத்தையுமே நான் எப்படி வாங்குறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்த பத்தி இப்போ பைரவி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலிக்கு இவ்வளோ செய்யறது, இவ்வளோ பண்றது, இது எல்லாமே ஓகே தான், நல்ல விஷயம் தான், அதை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவும் முடியாது. ஆனா இதுக்கு முன்னாடி பைரவி நம்ம இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அஞ்சலியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அது இப்போ இல்ல, பல வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது நம்ம ஆஹ் கௌதம்க்கு கல்யாணம் ஆன அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இலக்கியாவை விரட்டணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அதுவும் நம்ம பார்த்து கூட்டிட்டு வரோம், நம்ம சொல்றது எல்லாத்தையுமே கேட்பா, அது மட்டும் இல்லாம இலக்கியாவை வந்து பாத்தீங்கன்னா விரட்டினதுக்கு அப்புறமா ஆஹ் இந்த அஞ்சலியை வந்து பாத்தீங்கன்னா விரட்டிடலாம், இந்த அஞ்சலி எல்லாம் ஒரு வெத்து வெட்டு அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அந்த வெத்து வெட்டா இருந்த அஞ்சலி தான் இப்போ பக்காவா பிளான் போட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே இந்த பைரவிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக் கிட்ட போயிட்டு, கார்த்திக் இங்க என்ன நடந்துட்டு இருக்க கார்த்திக், அதாவது அஞ்சலியோட பேருக்கு இந்த கம்பெனியை மாத்தினா ஓகே, ஆனா இது இதுக்கு அஞ்சலி மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா ஓனர் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என் பேர்ல நீ எழுது எதுவும் எழுதி வைக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது அவ ஏற்கனவே இந்த குடும்பத்துக்கு சம்பந்தமா இருந்த நம்ம கௌதம் இத்தனை நாள் உயிருக்கு உயிரா இருந்த தன்னோட அண்ணனுக்கே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க கூடாது, அதாவது கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அண்ணனுக்கே கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பைரவி எல்லாம் ஏமாற்றம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பைரவிய இங்க இருந்து அடிச்சு துரத்துறதுக்கு இப்பவே அதிரடியான பிளான் எல்லாத்தையுமே இந்த அஞ்சலி பண்ணறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி மட்டும் தனியா இருந்தாலே அடுத்தடுத்த விஷயங்களை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பா. அதாவது ஆஹ் ஏற்கனவே கௌதம் இலக்கியாவை விரட்டின மாதிரி அந்த மாதிரி விஷயத்துல, அதாவது இப்பதான் பைரவிக்கு புரிய போகுது நம்ம வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே எந்த ஒரு ஸ்டேஜ்ல இருக்கோம், அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து நம்ம மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம், இலக்கியாவை விரட்டணும் அப்படின்ற மாதிரி நினைச்சு நம்ம இந்த ஒரு விஷயத்த செஞ்சிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த பைரவிய அ அதாவது பைரவி கிட்டயே சவால் விட போறாங்க. இதுக்கு மேல அந்த வீட்டுல உங்களை இருக்க விட போறது கிடையாது. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு கார்த்திக் கையாலே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சவால்லாம் விட ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலி இருந்துட்டு சிந்தாமணி கிட்ட, சூப்பரா கலக்கிட்டீங்கம்மா, வேற லெவல். அது மட்டும் இல்லாம இந்த பைரவியை முதல்ல இந்த வீட்டை விட்டு துரத்துனா போதும், அதுக்கப்புறம் மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு கார்த்திக் கிட்ட இருந்து ஈஸியா ஏமாத்தி வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேருமே ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அவங்க புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அடுத்தது பெரிய ஆளாகி வர்றதுக்கு எல்லாம் ரொம்ப நாள் ஆயிடும். அதே மாதிரி நம்ம ஜானகி கேட்டுக்க விஷயம், அதாவது கார்த்திக்கும் அஞ்சலியும் வந்து போயிடும், அதாவது அஞ்சலி வந்து கார்த்திக் கூட இருந்தா கண்டிப்பா கார்த்திக்கோட உயிருக்கு ஆபத்து, அதனால நம்ம சீக்கிரமா ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணி ஆகணும். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு துரத்துறது மட்டும் இல்லாம கார்த்திக்கோட வாழ்க்கையில இருந்து முழுசா நம்ம வெளியே கொண்டு வரணும். கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாத்தணும், அவனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னா நம்ம கார்த்திக் கிட்ட இருக்கிற சொத்தை முதல்ல மறுபடியும் நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ கௌதம் இலக்கியா ரெண்டு பேருமே அந்த அதாவது கார்த்திக் எப்படி ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே புடுங்கிக்கிட்டாங்களோ கடைசியில அந்த சொத்து எல்லாமே நம்ம கௌதம் பேருக்கே வர மாதிரி ஒரு மிகப்பெரிய பிளான் எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேருமே இப்போ கேஸ் கொடுக்க போறாங்க. அதாவது இந்த மாதிரி கௌதமை ஏமாத்தி சைன் வாங்கிட்டாங்க, இந்த சைன் போட்டது கௌதம்கே தெரியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு கேஸை போட்டு விட போறாங்க. அது உண்மையிலேயே இந்த கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்க போகுது. கடைசியில என்ன வா அதாவது அஞ்சலியும் இந்த கார்த்திக்கும் வசமா மாட்டிட்டு தவிக்க போறாங்க. அதுலயும் கார்த்திக் பேர்ல இருந்து சீக்கிரமா அஞ்சலி தான் பேருக்கு எல்லாத்தையுமே மாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா எல்லா பிளானையுமே சீக்கிரம் சீக்கிரமா வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.